thirukkural
அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்பது புணர்ச்சி விதும்பல்.
குறள் உள்ளக் களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற் குண்டு. குறள் விளக்கம்: மதுவை அருந்தினால்தான் இன்பம். ஆனால் காதல் அப்படியல்ல. நினைத்தாலே இன்பம். காதலர்கள் ஒருவரையொருவர் கண்டாலே இன்பம். குறள் உள்ளக் களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற்குண்டு. குறள் தினைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறைய வரின். குறள் விளக்கம்: பெண்களுக்கு காதல் மிக பெரிதாகுமானால் கணவனோடு மிகச் சிறிதளவும் ஊடாமல் இருக்க வேண்டும். குறள் தினைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறைய வரின். குறள் பேணாது பெட்பவே செய்யினும் கொண்கனை காணாதமையல கண். குறள் விளக்கம்: என்னை அவமதித்து அவர் தம் விருப்பப்படியே செய்தாலும் என் கண்கள் அவரை காணாமல் இருப்பதில்லை. குறள் பேணாது பெட்பவே செய்யினும் கொண்கனை காணாத் தமையல கண். குறள் ஊடற்கண் சென்றேன்மன் தோழி அது மறந்து கூடற்கண் சென்றதென் நெஞ்சு. குறள் விளக்கம்: தோழி, காதலரை காண்பதற்கு முன்பு அவர் செய்த தவற்றை எண்ணி ஊட நினைத்தேன். அவரை பார்த்த பிறகு அதை மறந்து அவருடன் கூடவே என் மனம் சென்றது. குறள் ஊடற்கண் சென்றேன்மன் தோழி அது மறந்து கூடற்கண் சென்றதென் நெஞ்சு. குறள் எழுதுங்கால் கோல்காணாக் கண்ணேபோல் கொண்கன் பழிகாணேன் கண்ட இடத்து. குறள் விளக்கம்: கண்ணில் மை தீட்டிக் கொள்ளும் பொழுது அந்த மை தீட்டும் கோலை காணாதது போலவே காதலனை காணும் பொழுது அவன் என்னை பிரிந்து சென்ற குற்றத்தை மறந்து விடுகிறேன். குறள் எழுதுங்கால் கோல்காணாக் கண்ணேபோல் கொண்கன் பழிகாணேன் கண்ட இடத்து. குறள் காணுங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறல்லவை. குறள் விளக்கம்: அவரை காணும் பொழுது அவர் குற்றங்களை நான் காண்பதில்லை. அவரை காணாத பொழுது அவர் குற்றங்களை தவிர வேறொன்றையும் நான் காண்பதில்லை. குறள் காணுங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறல்லவை. குறள் உய்த்தல் அறிந்து புனல் பாய்பவரே போல் பொய்த்தல் அறிந்தென் புலந்து. குறள் விளக்கம்: வெள்ளம் அடித்துக் கொண்டு போய்விடுமெனத் தெரிந்திருந்தும் நீரில் குதிப்பவரைப் போல வெற்றி கிடைக்காது என புரிந்திருந்தும் ஊடல் கொள்வதால் என்ன பயன்? குறள் உய்த்தல் அறிந்து புலன் பாய்பவரே போல் பொய்த்தல் அறிந்தென் புலந்து.
குறள் இளித்தக்க இன்னா செயினும் கலித்தார்க்குக் கல்லற்றே கள்வனின் மார்பு. குறள் விளக்கம்: என் உள்ளம் கவர்ந்த கள்வனே, இழிவு தரக்கூடிய துன்பத்தை நீ எனக்கு அளித்தாலும் கூட கல்லை உண்டு களித்தவருக்கு மேலும் மேலும் அந்த கல்லின் மீது விருப்பம் ஏற்படுவது போலவே என்னையும் மயங்கச் செய்கிறது உன் மார்பு. குறள் இளித்தக்க இன்னா செயினும் கலித்தார்க்குக் கல்லற்றே கள்வனின் மார்பு. குறள் மலரினும் மெல்லிது காமம் சிலரதன் செவ்வி தலைப்படுவார். குறள் விளக்கம்: காதல் இன்பம் மலரை விட மென்மையானது. அதனை அதே மென்மையுடன் நுகருபவர்கள் சிலரே ஆவார்கள். குறள் மலரினும் மெல்லிது காமம் சிலரதன் செவ்வி தலைப்படுவார். குறள் கண்ணின் துணித்தே கலங்கினால் புல்லுதல் எண்ணினும் தான்விதுப்புற்று. குறள் விளக்கம்: விழிகளால் ஊடலை வெளியிட்டவள் கூடித் தழுவுவதில் என்னைக் காட்டிலும் விரைந்து செயல்பட்டு என்னோடு கலந்துவிட்டாள். குறள் கண்ணின் துணித்தே கலங்கினால் புல்லுதல் எண்ணினும் தான்விதுப்புற்று.